கோவை தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவையில் உள்ள ஃபர்னிச்சர் கடையில் பொதுமக்களுக்கு இலவச சோபா அதிகாலை நான்கு மணி முதலே கடையின் முன் கூடிய மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இலவச சோபாக்களை அலைக்காக மகிழ்ச்சியாக தூக்கி சென்ற பெண்கள் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள மதுரா ஃபர்னிச்சர் கடையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக சோபா வழங்கியதைத் தொடர்ந்து சோபாக்களை மகிழ்ச்சியாக தூக்கி சென்ற பொதுமக்கள் தீபாவளி பண்டிகை என்றாலே கடைகளில் அறிவிக்கப்படும் தள்ளுபடி விளம்பரங்கள் வாயிலாக கடைகளுக்கு மக்கள் கூடுவது வாடிக்கையான ஒன்று ஆனால் தீபாவளிக்கு கடைக்கு வாங்க இலவசமாக வாங்கிட்டு போங்க என கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள மதுரா ஃபர்னிச்சர் கடையில் அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது அதன்படி காலையில் கடைக்கு வரும் நபர்களுக்கு இலவச சோபா எனும் அறிவித்ததைத் தொடர்ந்து இன்று காலை அதிகாலை முதலே கடை முன் பொதுமக்கள் கூடினர் தொடர்ந்து கூட்டம் பெருமளவில் சேர துவங்கியதைத் தொடர்ந்து கடை ஊழியர்கள் டோக்கன் வழங்கினர் டோக்கனை பெற்றுக்கொண்ட மக்கள் அருகிலேயே உள்ள குடோனுக்கு சென்று இலவசமாக சோபாக்களை தூக்கிச் சென்றனர் சாலைகளில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சோபாவை அலைக்காக தூக்கிச் செல்லும் காட்சிகள் வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது điểm bạn, đi điểm bạn, đi điểm bạn, đi điểm bạn, đi दावरा करिन लागा गुरु लागा गुरु यप्पा 아, <목소리가> 이거, <목소리가>

வணக்கம் என் பேர் சத்தியாங்க மதுரா கண்டித்துல ஒர்க் பண்றாங்கன்னா நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா ஓன் மேனு பத்து வருஷமா நம்ம சாப்பிடுச்சு நடத்திட்டு இருக்கோங்க போன வருஷம் தீபாவளிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு கஸ்டமருக்கு டிபாய் ஃப்ரீ சொல்லியிருந்தாங்க அடிச்சு எக்ஸ்ட்ரா வந்த கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்காயின் ஃப்ரீயாக கொடுத்தோம் அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தீபாவளி போனஸாக அபில்கலையமோட பரதநாளை முன்னிட்டு நூறு கஸ்டமருக்கு சிங்கிள் சீட்டு சோஃபா நம்ம ஃப்ரீயாக கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணிலேருந்தே வெயிட் பண்ணுறாங்க இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நூறு சோஃபா ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம் அதிகமாக வர கஸ்டமருக்கு இந்த வருஷமும் எல்லோரும் ஏமாறக்கூடாது காரணத்துக்காக சில்வர் காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோங்க இந்த வருஷோட மட்டும் நிறுத்து போறது இல்லீங்க வர வர எல்லா வருஷத்துலயும் எல்லா வருஷமும் நம்ம வந்து இந்த மாதிரி தான் போறோங்க